ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கான முயற்சிகள் இப்போதே தொடங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் மக்களவைக்கும் அனைத்து மாநில சட்டசபைகளுக்கும் மாநகராட்சிகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவும் தனது பரிந்துரைகளை மத்திய அரசிடம் அளித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைத்துள்ள நிலையில் ராம்நாத் கோவிந்த் அறிக்கைக்கு சட்ட ஆணையத்தின் பரிந்துரை விரைவில் அளிக்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆட்சி காலத்திற்குள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த பிரதமர் மோடி தீவிரம் காட்டி வருகிறார். இதனிடையே கொரோனா தொற்று பாதிப்பால் ஒத்திவைக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்று நூறு நாட்கள் முடிவடைந்துள்ள நிலையில் துறை வாரியாக மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்களை அரசு பட்டியலிட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடைமுறைப்படுத்தவும் அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.